Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் AswiKavi பேசுகிறேன். பாருங்கள், இன்றைக்கி ரெண்டு விதமான மாடலில் நான் இந்த ஃப்ளவர் வாஸ் போட்டிருக்கேன். டிசைன் எல்லாமே ஒன்று தான். மேலே வந்து நான் ஒன்றில் வந்து பிளாஸ்டிக் பூ சொருகியிருக்கேன், இன்னொன்றில் நான் பீட்ஸே சொருகியிருக்கேன். ரெண்டுமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டும் கலர் காம்பினேஷன் வேறு. மெஷர்மெண்ட்டு மட்டும் நான் கொஞ்சம் அளவு வித்தியாசமாக எடுத்து ஒரு லைன் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். இது எல்லாமே ஒரு ஆர்டருக்காக தான். ஃபஸ்ட்டு நான் சாம்பிளுக்கு போட்டேன், ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் தேவை அப்படின்னா eight four eight nine seven five three nine eight six அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒயர் பீட்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். பீட்ஸ் எல்லாமே ஆஃபர் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காய் பீட்ஸு மூணு கிலோ வாங்கினீங்களா உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் கிடைக்கும். பாருங்கள், இதுக்கு yellow colour wire and pink beads use பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ஓவல் பீட்ஸ் தான். இதுக்கு நமக்கு இந்த ஃப்ளவர் பாட் செய்கிறதுக்கு நமக்கு பேங்கிள்ஸ் தேவை தேவை கிடையாது. இது நம்ம செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் வந்து ஃப்ளவர் வந்து இந்த பிளாஸ்டிக் பூ செட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நாலே முக்கால் ஸ்கேலில் வந்து ஒன்பது ஒயர் கட் பண்ணி இந்த ஃப்ளவர் வாஸ் நான் போட்டிருக்கேன். இது எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் லைவ் செக்ஷனில் நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும். அது ஃபுல்லுமே லைவ்லங்கும் போது நம்ம ஒவ்வொரு லைனுமே ரொம்ப ஒரு வீடியோ வந்து எக்ஸ்பிளைனாக போட்டு முடிச்சிருக்கோம் நாங்கள். ஸோ அந்தளவுக்கு டீட்டெயில்டாக இருக்கும். அடுத்து இந்த ஃப்ளவர் வாஸ் பாருங்கள். இதுவுமே சேம் தான், ஆனால் இது நாலேகால் அளவில் நான் போட்டிருக்கேன். இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இது வந்து நான் ஏழு லைன் பீட்ஸ் கோர்த்துருக்கேன். இது வந்து நான் ஆறு லைன் மட்டும்தான் கோர்த்துருக்கேன். அந்த ஒரு சின்ன வித்தியாசம் தான். அதுக்காக வந்து நான் இதுக்கு கொஞ்சம் ஒயர் சேர்த்து நான் இந்த எல்லோவுக்கு நான் கட் பண்ணியிருக்கேன். இதுக்கும் அதே போல் தான் ஏழு ஒயர் வந்து நம்ம நாலே கால் ஸ்கேல் அளவில் கட் பண்ணிக்கணும். ஏழு இல்லைங்க, ஒன்பது ஒயர் கட் பண்ணிக்கணும். கிராஸ் கட்டுக்கு போடுற மாதிரி ரெண்டு ரெண்டு ஒயராக நம்ம ஜாயின் பண்ணி சேர்த்து போட்டுட்டு அடுத்த செகண்ட் லைனுக்கும் கிராஸ் ஆகிற அந்த ஒயரில் ரெண்டு ரெண்டையும் சேர்த்து நம்ம நாட் போட்டுக்கிட்டே வரணும். ரெண்டுமே சேம் ப்ரொசீஜர் தான், ஒரே மாடலில் தான் நான் போட்டிருக்கேன். ஆனால் இதுக்கு டபுள் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். மேலே பாருங்கள், உங்கள்கிட்ட இது போல் ஃப்ளவர் இல்லை அப்படின்னா இந்த பீட்ஸையும் நீங்கள் கோர்த்துக்கலாம். இதில் நம்ம நெல்லிக்காய் பீட்ஸ் யூஸ் பண்ணி இந்த கூடையை போடலாம். ஆனால் மேலே வந்து நீங்கள் நெல்லிக்காய் பீட்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா இது வெளியே கலண்டு வந்துடும். அப்படி இல்லைன்னா இங்கே மேலே நிற்காது, கீழே உள் பக்கமாக நமக்கு இறங்கிடும். அதனால் நீங்கள் பீட்ஸ் கோர்க்கிறதா இருந்தால் இந்த ஓவல் பீட்ஸ் இல்லைன்னா ரவுண்ட் பீட்ஸ் இந்த மாதிரி கோர் கோர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், பீட்ஸ் கோர்த்து ஒரு ஆறு லைன் போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் பீட்ஸ் இல்லாமல் ஒரு நாலு லைன் போட்டுறோம். மறுபடியும் பீட்ஸ் கோர்த்து ஒரு ரெண்டு லைன் போட்டுறோம். இதுக்கும் அதே மாதிரி தான் நான் போட்டிருக்கேன்.
ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ரெண்டுக்குமே நம்ம கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு. ஸோ ஃப்ளவர் வச்சு போட்டிங்கனாலும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. நீங்கள் இது போல் பீட்ஸ் கோர்த்து போட்டிங்கனாலும் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இது எனக்கு ஒரு அஞ்சு இது நான் ஆர்டர் வந்திருக்கு. நான் மற்ற கலர்ஸ் போட்டதையும் நான் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நான் போட்டு முடிச்சுட்டு ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு வீடியோ பா போடுறேன். நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு லைன் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கனால இது கொஞ்சம்னா ஹைட்டு மட்டும் நமக்கு அந்த ஒரு லைனோட ஹைட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா தெரியுது, அவ்வளோதான். இதுக்கு எதுக்குமே நமக்கு பேங்கிள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பேங்கிள் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். ஆனால் எந்த அளவுக்கு பாருங்கள், இந்த ஃப்ளவர் பாட் வந்து நமக்கு கீழே வந்து இப்படி உட்காருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரவை கூட ஆடவே கிடையாது. அப்படியே நல்லா நம்ம ஸ்டாண்ட் வச்சு போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லா நிற்கிது. நமக்கு கொஞ்சம் கூட ஆட கிடையாது. ஸோ நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம AswiKavi Creative சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.